Second dan

மடகம் வந்து அவ்வளோ பக்காவா இல்லை ஏன்னா எனக்கும் காலேஜில் படிக்கிற ரெண்டு பொண்ணு இருக்காங்க ஸோ அது பார்த்தோன்னே எனக்கு எங்கள் ஜேடி மேடத்துக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போச்சு ஏதாவது இந்த இடத்துல பிள்ளைங்களை தங்க வச்சுட்டோமே சொல்லிட்டு அதுக்குள்ள பிள்ளைங்க கொஞ்சம் அங்கே ரெஃபரன் பண்ணிட்டாங்க போல மேலே டீன் கிட்டக்க டீன் திருப்பி ஃபோன் பண்ணி இன்றைக்கே ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க எங்களுக்கு நைட்டு நாங்கள் அந்த மங்கள மஹால் ஓடணும் அப்புறம் எஸ்விஎஸ்னு ஒன்று அங்கே ஓடணும் இங்கே ஓடணும் நைட்டு அப்புறம் உங்களை தொடர்பு கொள்றதுக்கு எங்கள் அலுவலகத்தில் வந்து உதவி செஞ்சாங்க ஆனால் அந்த நடு ராத்திரியில்

பசங்க போகும்போது ஒரு ஏற்பட்டு பிரச்சனை நான் உங்கள்ட்ட அதிகாரிகிட்டே நான் பேசும்போது சொன்னேன் நீங்கள் அனுப்புகிறதில் ஒன்றும் இல்லைங்க கொஞ்சம் அவங்க கொஞ்சம் நல்லா செய்து கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயத்தில் இன்னொரு கருத்து என்னென்னா சார் வேறு வேறு காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க

நேற்று இன்ஸ்ட்ரக்ஷன் சார் நேற்று ஏபிசி மேடம் ரிவ்யூ வச்சாங்க அதுல என்னன்னா மேபி நாளைக்கோட வைண்டப் பண்ணிடலாம் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராம் அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் பார்த்துக்கட்டு சொல்லி இருக்காங்க